வணக்கம். சொல் ஆய்வுல இன்னைக்கு சில சொற்கள், சமஸ்கிருத சொற்கள் நமக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சமஸ்கிருத சொற்கள். எது? புவனம் அப்படின்னா சமஸ்கிருதம், அகிலம் அப்படின்னா சமஸ்கிருதம், ஆகாயம் அப்படின்னா சமஸ்கிருதம் இப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கூட இன்னும் சில சொற்கள். அப்புறம் சமஸ்கிருத மொழி எங்க உருவானது அப்படின்னா, இன்னைக்கு நாடுகள் வேற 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 நாடுகளா பிரிச்சிருக்காங்க. ஒரு காலத்துல இப்படியெல்லாம் பல நாடுகள் இருந்திருக்கல, எல்லாமே தமிழ் பகுதியே இருந்தது. சமஸ்கிருதத்தை பத்தி மிக சுருக்கமா எளிமையா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தமிழ் நெடுங்கணக்கு என்ன இருக்கோ அப்படியே தாங்க இருக்கும் சமஸ்கிருதத்துல. இந்திய மொழிகள் எல்லாம் வந்து தமிழ் எப்படி இருக்கோ, என்ன நெடுங்கணக்கு இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். உயிர் இருக்கும், உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து இருக்கும். அதனால இது இந்தோ ஐரோப்பிய மொழி அப்படியெல்லாம் கிடையாது. இது தமிழ் குடும்பத்தை சார்ந்த மொழி. சமஸ்கிருத மொழியை வந்து ஒரு தமிழன் தான் உருவாக்கு. ஒருத்தரோ ரெண்டு பேரோ நாலு பேரோ, ஒரு 15 எழுத்துக்கள், 5 உயிரெழுத்துக்கள், 10 மெய்யெழுத்துக்கள். அடிப்படையா இந்த எழுத்துக்களை கொண்டுதான் ஒரு மொழியை வந்து உருவாக்குறது. பிறகு கலைச்சொற்களை உருவாக்கும் போது நிறைய சொற்கள் தேவைப்படுறதுனால சில எழுத்துக்களை சேர்த்திருப்பாங்க. சரிங்களா? அது போலதான் சமஸ்கிருத மொழி எங்க உருவானதுன்னா இங்கதான் உருவானது. இது எந்த மொழி குடும்பம்னா தமிழ் மொழி குடும்பம். இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பம் எல்லாம் கிடையாது சமஸ்கிருதம். அது தமிழ் மொழி குடும்பம். தமிழ் இல்லாம சமஸ்கிருதத்துல ஒரு சொல்ல கூட உருவாக்க முடியாது. இது என்னன்னா யாருக்கும் தெரியாது. இது கலை சொற்களை எப்படி உருவாக்குறது அப்படின்றது யாருக்கும் தெரியாது. அதனாலதான் இந்த தமிழா சமஸ்கிருதமா, தமிழா சமஸ்கிருதமா இப்படி ஒரு விவாதம் போயினே இருக்கு இல்லைங்களா? இந்த சமஸ்கிருதத்தை உயர்த்தி பேசுறவங்களுக்கு தமிழினுடைய நெடுங்கணக்கை பத்தி தெரியாதனாலதான் அவங்க அப்படி தேவையில்லாம இந்த மாதிரி விவாதம் போயினே இருக்கு. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளுமே தமிழ் குடும்பத்தை சார்ந்ததான். ஒரே ஒரு மொழி குடும்பம் தான் அது, தமிழ் மொழி குடும்பத்தை சார்ந்தது தான். தமிழ் இல்லாம ஆங்கிலத்துல ஒரு சொல்ல கூட யாராலையும் உருவாக்க முடியாது. சின்ன குழந்தைகளை போல அந்த மொழியை வந்து அப்படியே கேட்டு மனப்பாடம் பண்ணி பேசுறாங்களே தவிர அந்த சொல்லுக்கு பொருள் தெரியுமானா யாருக்கும் தெரியாது. இது படிப்படியா, இது புதுசா உங்களுக்கு பார்க்கும்போது ஏதோ விதமா புரிஞ்சுக்கலாம். நீங்க படிப்படியா போக போக அது புரிஞ்சிடும். இப்போ இந்த அரிசிக்கு வந்து அக்ஷதை அப்படின்னு சொல்றாங்க சமஸ்கிருதத்துல. இது ஒரு பகாபத சொல்லுங்க. அதெல்லாம் வந்து பிரிச்சு வந்து பொருள் சொல்ல முடியாது. ஆனா அவங்க போட்டிருக்காங்க.
வேர் சொல்லு, இந்த சொல்லு எட்டிமாலஜின்னு சொல்லிட்டு இந்த சொல்லு இப்படி இப்ப இது பகுபதம் இப்படி பிரிச்சு பிரிச்செல்லாம் காட்டுறாங்க. அப்படியெல்லாம் பிரிக்க முடியாது. தமிழ்ல கூட அப்படி கிடையாது. மல்லிகைன்றது ஒரு சொல்லு, அதை சுருக்கலாம். ஒரு பெண்ணுக்கு பெயர் சூட்டும் போது மல்லிகா அப்படின்னு நல்லா பேர் வைக்கலாம், மல்லின்னு சுருக்கி பேசலாம். ஆனால் அந்த சொல் வந்து அது அடிப்படையா வந்து வெள்ளை நிறத்தின் காரணமா உருவான ஒரு பெயர் சொல்லு மல்லிகை அப்படின்றது. அதே போலதான் இட்லி வெண்மை நிறத்தின் காரணமா வெள்ளை. அதே போலதான் வேட்டி வெள்ளை, அந்த லகரத்தை டகரமாக்கி வேட்டி. ஆங்கிலத்துல எப்படி நம்ம வெள்ளைன்றத ஆங்கிலத்துல லகரத்தை டகரமாக்கிட்டோம்னா வேட்டி போல அங்க ஒயிட் அப்படின்னு வரும். இது போலதான் அரிசின்றது வந்து ஒரு பகாபத சொல்லு. ஆனா என்ன பண்ணிருக்காங்கன்னா பிரிச்சு அந்த அரிசின்ற சொல்ல வந்து ஒரு முன்னாடி ஒரு எழுத்து நீக்கிறது, இல்ல கடைசியில நீக்கிறது. அரிசின்னா சீயை விட்டுட்டு அரின்னு சொல்றது, அல்லது அக்கின்னு சொல்றது, அல்லது ஆவை விட்டு ரிசி ரைஸ்ன்னு இப்படி எல்லாம் பிரிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு அது பிரிச்சதுனாலதான் மொழிகளும் பிரிஞ்சு போயிருக்கு. ஆனா அது ஒரு பகாபத சொல்லு, அரிசின்றது ஒரு பகாபத சொல்லு, சரிங்களா? ஆனா இயற்கைக்கு முரணா அதெல்லாம் பிரிச்சு இப்படி வேற வேற மொழிகள் ஆக்கி வச்சிருக்காங்க. அதே போலதான் இந்த அக்ஷதை அப்படின்றது ஒரு பகாபத சொல்லுது. என்னன்னா அரிசி தான். தமிழ்ல அரிசின்ற சொல்லதான் அரிசிக்கு வந்து பொருள் இருக்கு, அக்ஷதைன்றது பொருள் கிடையாது. இப்ப சமஸ்கிருதம் படிச்சவங்க வந்து அக்ஷதை எப்படி வந்ததுன்னா அவங்களால பொருள் எல்லாம் விலைக்கு சொல்ல முடியாது. அப்படி சொன்னா தப்பு தப்பா சொல்லி தருவாங்க. அவங்களுக்கு யார் தப்பா சொல்லியிருக்காங்களோ அதே போல அவங்க தப்பா தான் சொல்லி தருவாங்க. இப்ப பாருங்க, இந்த தமிழ் சொற்களை எப்படி மாத்தி சமஸ்கிருதமா உருவாக்கியிருக்காங்க. சில சொற்கள் எல்லாமே இது வந்து சமஸ்கிருதம் கிடையாது, அது தமிழ் அறிஞர்கள் முடிவு பண்ணணும். சொற்களை வந்து இந்த சொற்கள் தேவையா தேவையில்லையான்றதை தமிழ் அறிஞர்கள் முடிவு செய்யணும். பாருங்க, இப்படி அரிசி ஹா எச்சே போட்டு எழுதுறது, ஆ ரி சி அரிசி. இதுல ரகர டகர தெரிவு, சி, இந்த சி வந்து எஸ்ஸா மாத்திருக்காங்க. இதுவும் யகர சகரம், யகரம் சகரம் ககரம் அப்படி மாறும். இப்படி மாத்திட்டு ஏ கே அக் எஸ் HATA இதை மட்டும் நம்ம கூட்டி எழுதணும்னா அக்ஷதா அப்படின்னு வரும். இதை தான் நம்ம தமிழ்ல இதை தமிழ் படுத்தி அக்ஷதை அப்படின்னு சொல்றோம். இது தேவையில்லாத ஒரு சொல் இது. அதே போலதான் இப்ப உணவுன்றதை தான் ஆகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சொல்லு பார்க்கறதுக்கு ஒரு பகுபதத்தை போல தெரியும், ஆனா இது அப்படி பிரிச்சு பொருள் வராது. இது ஆகாரம்ன்றது ஒரு பெயர் சொல். என்ன அதுக்கு பொருள்னு பாத்தீங்கன்னா உணவு. உணவுக்கு இன்னொரு சொல் ஆகாரம், அவ்வளவுதான். இது எப்படி ஆகாரமா மாத்திருக்காங்க அப்படின்னா உ ந வு வகர மகர திரிபு, இது உகர அகர திரிபு, இது நகர ரகர திரிபு. அதாவது இப்போ நில், நிற்க, நின்று. அதாவது ரொம்ப சுருக்கமா நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மெய்யெழுத்துல எந்த எழுத்து வேணாலும் மாறி வரும்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே போலதான் இங்க இந்த வி வந்து சிவப்பு சிகப்பு, அது போல இந்த வி வந்து சியா மாறி இருக்கு. இப்படி மாத்திட்டு இப்படி வலமிருந்து இடமா படிச்சோம்னா ஆ கா ரா இம் ஆகாரம் அப்படின்னு வரும். இந்த உணவுன்ற சொல்ல திரிச்சுதான் ஆகாரம்ன்ற சொல்ல உருவாக்கியிருக்காங்க. அதே போல இந்த உபகாரம், உபகாரம்னா என்னன்னா உதவி. இதுவும் அதே போலதான் ஒரு பகாபத சொல்லுது. இதுக்கு பொருள் இல்லை. ஆனா பார்க்கறதுக்கு உங்களுக்கு உப கூட்டல் காரம் கரம் எப்படியோன்னு பிரிச்சு ஏதோ ஒரு பொருள் எல்லாம் சொல்லலாம். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அந்த மாதிரி பொருள் கிடையாது அதுக்கு. உதவி, ஊதாவி, உதவி. வகர மகர திரிபு, டகர ரகர திரிபு, வகர பகர திரிபு, யகர சகர திரிபு. இப்படி திரிச்சிட்டு பாருங்க, உ ப க ஆர் எம் உபகாரம் அப்படின்னு வரும். இங்க வந்து இடையில இந்த ஏ அகரத்தை சேர்த்து உபகாரம், ஏன்னா உபகாரம் அப்படி வராது, அதனால இங்க ஒரு ஏ சேர்த்துட்டு உபகாரம். இந்த உதவின்ற சொல்ல திரிச்சு தான் உபகாரம் அப்படின்ற சொல்ல உருவாக்கியிருக்காங்க. அதே போலதான் இன்னொரு சொல்லு சகாயம். சகாயம்னா உதவி. இதே போல வகர மகர திரிபு, உகர அகர திரிபு, டகர சகர திரிபு, இது உதவி. இந்த வி வந்து சியா மாறும், அதாவது சிவப்பு சிகப்பு. அது போல இப்படி மாத்திட்டு பாருங்க, ச கா ஒய்ஏஎம் சகாயம். சகாயம்னா உதவி. இந்தக்கான மூல சொல் வந்து உதவி, உதவியிலிருந்து தான் சகாயம். அதே போலதான் இப்ப இந்த ஆகாயம், ஆகாயம் உடனே சமஸ்கிருதம்னு சொல்றாங்க. இது பாருங்க, இந்த வானம்ன்ற சொல்ல திருச்சி தான் வா நா இம், இது சிவப்பு சிகப்பு. அதே போல இந்த விசியா மாதிரி இருக்கு. இந்த எகர அகர திரிபு இப்படி மாத்திட்டு பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். ஏ சிஏ ஆகா ஒய்ஏஎம் ஆகாயம். வானத்தை சும்மா வானம்ன்ற சொல்ல திரிச்சு தான் ஆகாயம்ன்ற சொல்ல உருவாக்கியிருக்காங்க. அதே போல அகிலம் அப்படின்னா இது பாருங்க, இந்த உலகம்ன்ற சொல்ல இருந்து உருவானதுதான் இந்த அகிலம். பூலாகாயம் இப்படி எழுதிட்டு இதுவும் இதே போல வகர மகர திரிபு. இந்த உயிரெழுத்து அஞ்சுல எது வேணாலும் மாறி வரும். இந்த ஆ வந்து ஐகாரமா மாறிடும். இப்படி மாத்திட்டு இந்த இது உகராகர திரிபு. இப்ப இங்க இருந்து இந்த எம்மை விட்டுட்டு ஆ கி லா இம் அகிலம்.
இந்த உலகம்ன்ற சொல்ல இருந்து தான் திரிச்சு அகிலம்ன்ற சொல்ல உருவாக்கியிருக்காங்க. அடுத்தது அதே போல இன்னொரு சொல்லு புவனம், அதுவும் அதே போலதான் இதே உலகத்திலிருந்து தான் அதையும் உருவாக்கியிருக்காங்க. வகர பகர திரிபு, லகர நகர திரிபு, இது ககர வகர திரிபு. இப்படி மாத்திட்டு பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். BUVANAM புவனம். இப்படி இந்த விதிமுறையை பயன்படுத்தி தான் தமிழ் சொற்களை இப்படி இந்த ரோமன் எழுத்துக்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இது பழைய தமிழ் வரி வடிவம். இந்த வரி வடிவத்தை பயன்படுத்தி தான் இது போலதான் சமஸ்கிருத மொழியில இருக்கிற அத்தனை சொற்களும் இப்படிதான் உருவாக்கியிருப்பாங்க. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் இப்படிதான் பல வெவ்வேறு மொழிகளை உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு இந்த சொற்கள் எல்லாம் தமிழ்ல இருந்து எப்படி மாத்தி சமஸ்கிருத சொற்கள்னு இந்த உலகத்துக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெளிவா விளங்கியிருக்கும் நான் நம்புறேன். நன்றி.